Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். புலி எப்பவுமே அதோடைய இரையை தேடி ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இரை கிடச்சா உடனே அந்த புலி அடித்து சாப்பிட்ரும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நடந்த ஒரு இன்சிடென்ட் மாற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு ஜூவில் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் புலிக்கு பசிக்குமே அப்படின்னு சொல்லி உசுரோடு இருக்கக்கூடிய ஒரு ஆடை உள்ள அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் வேடிக்கையை பாருங்க, அந்த ஆடை அந்த புலி சாப்பிடவே இல்லை. அதுக்கு பதிலாக ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆகி ஜாலியாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. பசிச்சாலும் அந்த பக்கம் அதை திரும்பி கூட பார்த்தது இல்லையா, போடுறதை மட்டுமே தான் சாப்பிட்டு இருந்துச்சான். இப்படியே பல மாதங்கள் வண்டி ஓடி இருக்கு. அதுக்கப்புறமா புலியோடைய தன்மையே மாறிட போகுது அப்படின்னு அந்த ஆடை அதுக்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. ஆனால் யாருமே எதிர்பாராத மாதிரி இப்படி ஒரு சம்பவம் நடந்தது பயங்கரமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்துச்சு. நம்ம எல்லாருமே டிரைவ் பண்ணும்போது லெஃப்ட் சைடில் தான் மேஜராக டிரைவ் பண்ணுவோம்ல. ஆனால் இந்த உலகத்தில் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் ரைட் சைடில் தான் டிரைவ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ரீசனாக வேற ஒன்று சொல்கிறாங்க. வார் நடந்துட்டு இருக்கும்போது பிரிட்டிஷ் டைமில் அவங்க எப்போவுமே இந்த வாருக்கு ரைட் சைடில் தான் ஸ்வாடை பயன்படுத்துவாங்க, அவங்களுடைய வாளை வச்சு பயன்படுத்துவாங்க. அதனால் குதிரையில் போய்கிட்டு இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக வாள் எடுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் லெஃப்ட்லேயே பயணித்தா நம்மளால் ஈஸியாக ரைட்லேருந்து வாள் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு மையக்கோள் அப்படியே பயணிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இல்லை, பிரான்ஸ் அண்ட் நெப்போலியன் பிரிட்டிஷ் கொண்டு வந்த எல்லாத்தையுமே மாற்றணும், எய்தர் ஆப்போசிட்டாக மாற்றணும், இல்லைனா இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்தார். அதுக்கேற்ற மாதிரி அவங்க எல்லாரும் லெஃப்ட்டில் ட்ரைவ் பண்ணால் நம்ம எல்லாம் ரைட்டில் ட்ரைவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இதையும் ஸ்ட்ரிக்டாக ரைட்டில் மாற்றினாங்க. இதை பார்த்துட்டு அமெரிக்காவும் அப்போ பிரிட்டிஷ் மேலே காண்டாக இருந்ததுனால சரி நம்மளும் பேசாமல் ரைட்லேயே மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ரைட்லேயே மாற்றினாங்க. ஸோ இதனால தான் அப்படியே ரைட்டு லெஃப்ட்டுன்னு நிறைய மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சது. நாம் எல்லாருமே பிரிட்டிஷ் சொன்ன மாதிரி இப்படியே லெஃப்ட்லேயே ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய ரோட்வேஸும் அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆயிடுச்சு. அதுவே நீங்கள் அமெரிக்காக்கெலாம் போனீங்கன்னா அங்கே டிரைவர் சீட்டே லெஃப்டில் தான் இருக்கும், அவங்க ரைட்டில் தான் பயணிக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான் இங்கேருந்து அங்கே போகும்போது. அதனால தான் இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் நீங்கள் அங்கெல்லாம் டிரைவ் பண்ணணுன்னா ரொம்ப ரொம்ப ஹார்ட் டாஸ்க்காக இருக்கும் உங்களுக்கு இங்கே கார் ஓட்டிட்டு அங்கே கார் ஓட்டுறதுக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏன் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கான ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம நைட்டு சாப்பிட்ருப்போம், டின்னரை முடிச்சிருப்போம். யூஸ்வலாக டின்னருன்ற டைம் ஒரு ஆறுலேருந்து ஏழு, நம்மெல்லாம் பதினொன்று மணி பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் அப்படி ஆறுலேருந்து ஏழு சாப்பிட்றவங்க அடுத்த நாள் காலையில் ஏழு மணி வரைக்கும் கரெக்டாக ஒரு ஃபாஸ்டிங் இருப்பாங்க, டுவெல் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங். அப்படி இருக்கும்போது அந்த ஃபாஸ்டிங்கை நம்ம பிரேக் பண்ணுற மாதிரி சாப்பிட்றோம் இல்லையா, அதனால தான் பிரேக் ஃபாஸ்ட். இது அப்படியே நாளடைவில் பிரேக்ஃபாஸ்ட்டாக மாறி காலை உணவு அப்படின்னு சொன்னால் அது பிரேக்ஃபாஸ்ட் ஆயிடுச்சு. ஒரு படத்துடைய ப்ரமோஷனே இப்போ இந்த ட்ரைலர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்பி தான் இருக்குது. ட்ரைலர், டீசர் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் இதெல்லாம் போட்டால் தானே இப்போ நாங்கள் ஹிட்டாக வரோம், படம் பார்க்க வராங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ட்ரைலர் அப்படின்ற ஒரு வார்த்தை எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்டால், முன்னாடி காலத்துலலாம் இந்த படத்தை ரீல் வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்கல்ல, அப்போ கூட ஒரு படத்தை நம்ம போட்டோம்னா அந்த படம் நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்காது, ஆரம்பத்தில் நடந்ததெல்லாம் மறந்துருப்பாங்க. அவங்க இதெல்லாம் மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா படத்தோடைய எண்டில் ஒரு two to three minutes clip போடுவாங்க, அந்த படத்துடைய இம்பார்ட்டண்ட்டான சீன்லாம் வர மாதிரி. அப்படின்னா அந்த படம் டக்குன்னு அவங்க மனசில் ரிஜிஸ்டர் ஆகிடும். வேறு ஏதாவது சீன் அவங்க மறந்துருந்தாலும் அந்த ட்ரைலரை பார்க்கும்போதே அவங்களுக்கு புரிஞ்சிடும். அதனால இந்த ட்ரைலரை அப்போ தான் போட ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த ட்ரைலர் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னமோ, ஆனால் இந்த ட்ரைலர் அப்படின்னு சொன்னால் அது சினிமா லாங்குவேஜில் அந்த படத்துடைய கிளிம்ஸ் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறமா அது போடுறதை விட பேசாமல் இந்த படம் வரதுக்கு முன்னாடி அதை போட்டு காமிச்சா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகும்ல. இந்த மாதிரிலாம் நம்ம படம் எடுத்திருக்கோம், மற்ற படங்களோட எங்கள் படம் ரொம்ப டிஃப்ரெண்ட் அப்படின்னு மார்க்கெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி தான் படத்துக்கு எண்டில் போடுறதுக்கு பதிலாக படத்தோட ப்ரமோஷனாக படத்துக்கு முன்னாடி போட்டால் ஒரு கியூரியாசிட்டி வரும்ல, எங்கள் படம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுன்னு பார்ப்பாங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் படம் போடுறதுக்கு முன்னாடி போட்டாங்க, அப்புறம் படத்துக்கு முன்னாடி போட்டாங்க, படத்துக்கு முந்தின நாள் போட்டாங்க, இப்படியே தள்ளி தள்ளி போய் படம் ரிலீஸ்க்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இப்போ போடுறாங்க இல்லையா? இந்த மாதிரியான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இது ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஒரு படத்துடைய ட்ரெய்லருக்கு வரவேற்பு கொடுக்கறது அவங்களுக்கு ரொம்ப பிடித்த மாதிரியான ஒரு விஷயமா ஆயிடுச்சு. டி ஷர்ட் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய ரீசன் இருக்கு. முன்னாடிலாம் ஷர்ட் மட்டுமே தான் இருந்துச்சு. அப்போது ஒருவேளை இந்த பட்டன் பிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவோ ஒய்ஃபோ இவங்க தான் தைச்சு கொடுக்கணும். ஆனால் யாருமே இல்லாமல் பேச்சுலராக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சட்டையில் பட்டன் போயிடுச்சுன்னா தைக்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கும் தைக்க தெரியாது. என்னப்பா இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அந்த டைமில் அது பெரிய விஷயமா தான் இருந்திருக்கு. இது எப்படியாச்சும் டேக்கிள் பண்ணுமே, ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு நிறைய கார்மெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரிலாம் யோசிச்சதுக்கு அப்புறமா தான் பட்டனே இல்லாமல் ஒன்று ரெடி பண்ணுவோம் எப்படி அப்படின்னு சொல்லி டிஷர்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதுவும் மார்க்கெட்டில் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்துச்சு. கூடவே அந்த டிஷர்ட்ஸில் நிறைய பேட்டர்ன்ஸ் வர ஆரம்பிச்சது, அதுக்கப்புறமா டிசைன்ஸ் வர ஆரம்பிச்சது, கிராஃபிட்டி வர ஆரம்பிச்சது. கூடவே கார்ப்பரேட் கம்பெனிஸ் எல்லாருமே அவங்களுடைய லோகோஸ் அந்த டிஷர்ட்டில் பதிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி நிறைய மாற்றங்கள் அதுக்கப்புறமா நடந்திருக்கு. பார்த்தீங்களா, இந்த டிஷர்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன பட்டன் தான் ரீசனாக இருந்திருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.